திமுக கூட்டணி குறித்த அச்சத்தால் ஒரு வருடத்திற்கு முன்பே அதிமுக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜரின் 121வது பிறந்த நாளை முன்னிட்டு சிதம்பரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து இந்தியாவில் தனித்தன்மை பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு விளங்குவதாக கூறினார். திமுக கூட்டணி குறித்து அச்சப்படவில்லை என்றால் ஒரு வருடத்திற்கு முன்பே அதிமுக ஏன் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறது என்று திருமாவளவன் கேள்வி எழுப்பினார்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் பெருந்தலைவர் காமராஜரை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார். இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலம் பிற மாநிலங்களை விட கல்வியில் மேம்பாடு அடைந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். திமுக கூட்டணியை பற்றி அவர்கள் அச்சப்படவில்லை என்றால், பயமில்லை என்றால் ஒரு வருடத்திற்கு முன்பே தேர்தல் பிரச்சாரத்தை ஏன் துவக்குகிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. போக போக தெரியும், தேர்தல் முடிவுகள் நமக்கு உண்மை என்ன என்பதை உணர்த்தும்.